Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோட என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். எரேமியா முப்பது பதினேழாம் வசனம், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, அநேக வியாதினால படுத்திருக்கீங்களா? உங்களை பார்க்க யாருமே இல்லை என்று கலங்கிருக்கீங்களா? உங்களை ஆறுதல் படுத்த யாருமே இல்லை என்று கலங்கிருக்கீங்களா? இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, உன் காயங்களை நான் ஆற்றுவேன், உனக்கு நான் சமாதானத்தை வர பண்ணுவேன், உன்னுடைய துக்கங்களை சந்தோஷமாய் நான் மாற்றுவேன் என்று கர்த்தர் இந்த நாள் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற நாட்களாய் காணப்படுகிறது. அது எப்படியாப்பட்ட ஒரு வியாதியாய் காணப்படட்டும், அது எப்படியாப்பட்ட ஒரு வலியாய் காணப்படட்டும், யார் இருக்கட்டும் இல்லாமல் போகட்டும், பரவாயில்ல, சோர்ந்து போகாதீங்க. ஆனா உங்களுக்கு ஒருவர் இருக்கிறார், அவர்தான் நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து. உங்களுக்கு சுகம் கொடுக்க, உங்கள் காயங்களை ஆற்ற இயேசு உங்க பக்கத்துல இந்த நேரம் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை நீங்க விசுவாசிங்க, ஆண்டவருடன் சொல்லுங்க, இயேசப்பா நான் வியாதியாய் படுத்திருக்கிறேன்ப்பா, ஆண்டவரே நான் ரொம்ப துக்கப்பட்டு இருக்கிறேன், எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே இல்லை என்று இந்த நேரத்துல நான் கலங்கிருக்கிற நேரத்துல என்னோட நீங்க பேசினீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். எனக்கு நீங்க நல்ல சுகம் கொடுப்பீங்கப்பா. டாக்டர் என்னை கைவிட்டுட்டாங்க, என் குடும்பம் கைவிட்டுட்டாங்க, ஆனா நீங்க ஒரு போதும் என்னை கைவிட மாட்டீங்க என்று சொல்லி உங்க உள்ளத்துல ஆழத்துல இருந்து விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் சுகம் கொடுப்பாருங்க. இயேசு அநேகரை தேடி போய் சுகம் கொடுத்தாருங்க, அநேகருக்கு நன்மை செய்தாருங்க. இன்றைக்கு உங்களுக்கு சுகம் கொடுப்பார், ஆரோக்கியத்தை வர பண்ணுவார், உங்க காயங்களை ஆண்டவர் கட்டுவாருங்க. இன்றைய விசுவாசிங்க. முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்திருந்த பெதஸ்தா குளத்துல மகனை தேடி போய் ஆண்டவர் சுகம் கொடுத்தாரே, இன்றைக்கு நீங்க கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமா சுகம் கொடுப்பார். விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார். உங்களுடைய வியாதிகள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும். விசுவாசிங்க. நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரப்பா. கர்த்தாவே, இதோ ஆண்டவரே, ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை நான் ஆற பண்ணுவேன், உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன் என்று உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து இந்த நேரத்துல அப்பா நீங்க பேசிய தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. இதோ ஆண்டவரே, தூக்கம் இல்லாமல் தவிக்கிற பிள்ளைகளை இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, கட்டளையிடுகிற இப்பொழுதே நல்ல தூக்கத்தை உண்டாக்குவீராக ராஜா. வியாதினால் ஒவ்வொரு நாளும் அவதிப்படுத்திக் கொண்டிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நோக்கி ஆண்டவரே நீங்க பார்க்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. இதோ விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், அநேக பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே. கண்ணீரை இயேசுவின் நாமத்தினால் துடைக்கிறோம் ஆண்டவரே அப்பா. இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிறான் ஆண்டவரே.
இப்பொழுது right now the name of Jesus, அது எப்படியாப்பட்ட ஒரு வியாதியாய் காணப்பட்டாலும், எப்படியாப்பட்ட ஒரு துக்கங்கள் காணப்பட்டாலும், எப்படியாப்பட்ட ஒரு துயரங்கள் காணப்பட்டாலும், இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் எல்லா வியாதிகளும் சுகமாகட்டும் ஆண்டவரே அப்பா. இப்பொழுதே நீங்க சுகம் தந்ததற்காய் நன்றி இயேசுவேப்பா. இதை பார்த்து விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நீங்க நன்மை செய்தீங்க என்று விசுவாசிக்கிறப்பா. உங்க பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்தீங்க, அதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏசப்பா செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.